குயில் கூவ மயிலாடும் ஆரூரரே. குயில் கூவ மயிலாடும் ஆரூரரே. கையினால்
தென்னாடுடைய சிவனே போற்றி. எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஈசனடி போற்றி. எந்தையடி போற்றி. தேசனடி போற்றி. சிவன் சேவடி போற்றி. நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி. மாயப்பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி. சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி. ஆராத இன்பம் அருளும் மறை போற்றி. தில்லையுள் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லற்கரியானே சொல்லித் திருவடிக்கு சொல்லிய பாட்டில் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தில் உள்ளார் சிவனடிக்கு பல்லோரும் ஏத்த பணிந்து. தென்னாடுடைய சிவனே போற்றி. எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.
குடிநூல் விடையேறிய வேதியனே தென்வார் பையம் எல்லாம் திகழும் திருவான்மி தன்னில் அன்பா உன்னை எல்லால் அடையாது என் ஆதரவே. கண்ணாரும் நுதலாய் கதிர் சூழொளி மேனியின் மேல் என்னார் வெண்பொடி நீரு அணிவாயெழில் வார்பொழில் சூழ் சின்னார் வன்புரிசை திருவான்மீயூர் உறையும் அண்ணா உன்னை எல்லால் அடையாது என் ஆதரவே நீதி நின்னை எல்லால் நெறியாதும் நினைந்தறியே. ஓதி நான் மறைகள் வானார் மேல் முடி காண்பர் சமணர் கொடும் சாக்கியர் என்றிவர்கள் கண்டார் காரணங்கள் கருதாதவர் பேச நின்றாய் திண்டேர் வீதியதா திருவான்மீயூருடையோ அண்டா உன்னையல்லால் அடையாது என் ஆதரவே அண்டா உன்னையல்லால் அடையாது என் ஆதரவே. கண்டாரும் கமுகின் வயல் சூடரே காழிதனில் நன்றான புகழான் மிகு ஞான சம்பந்தன் ஊரை சென்றார் தம் இடர்த்தி திருவான்மியூரதன் மேற் சென்றார் தம் இடர்த்தீர் திருவாவினை போயருமே குன்றாது ஏத்த.
போற்றிவோம்.
இறைச்சி போற்றிவோம்.
இம்மை போற்றிவோம்.
இறைச்சி போற்றிவோம்.
தாமரை போற்றிவோம்.
மண்டலம் போற்றிவோம்.
அக்னிமண்டலம் போற்றிவோம்.
மண்டலம்
போற்றி போற்றிவோம்.
மிக்க கலையே போற்றி.
ஓம் இறைவ கலையே போற்றி.
ஓம் கவிதரு கலையே போற்றி.
ஓம் அனைத்தமதி கலையே போற்றி.
அப்பார்கரையே ஓம் கனிகொடை தலைவா போற்றி.
போற்றி போற்றி. ஓம் இருள் பிரானே போற்றி.
ஓம் அவியரு யகுள் போற்றி.
ஓம் மயிலு கூறா போற்றி.
ஓம் மண்ணொளி முதலே போற்றி.
ஓம் எழுத்திரை ஜெயமே போற்றி.
ஓம் இறைத்திரு முகமே போற்றி.
ஓம் எழுத்திரு கையே போற்றி.
ஓம் இறைத்திரு நடுவே போற்றி.
ஓம் எழுத்திரு கண்ணே போற்றி.
ஓம் நெருத்திரு கருவியே என்னாடுடைய சிவனே போற்றி.
போற்றி போற்றி. எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஓம் பெரும்புறத்தாலை மூழ்கி சித்தர்க்கு பத்தராகி
அரும்பொடு மலர்கள் கொண்டு ஆங்கு ஆர்வத்தை உள்ளே வைத்து
விளக்கொன்றும் துதியினால் இடவல்லார்க்கு
கரம்பினில் கட்டி போழ்வார் கடவூர் வீரட்டனாரே.
விண்ணக விளக்கது இருள் கெடுப்பது
உள்ளக விளக்கது சோதி உள்ளது.
பன்னக விளக்கது பலரும் காண்பது.
விளக்கது நமச்சிவாயவே.
களமாகவும் நாமத்தில் எடுத்து வந்தும் இன்னாவில் கொண்டே இடைக்கலம் வந்தேனே இருபிறப்பும் உமக்கே ஆற்றுகின்றேன் உடக்கினும் போகே தொழுதே வணங்கி தோணீர் அணிந்து உன் அடைக்கலம் கண்டாய் அன்பில்லை சித்தம் வளர்த்தேன் அரணே தென்னாடுடைய சிவனே போற்றி.
நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
பத்துணை நின்றாய் போற்றி.
பாவம் சென்றுள்ளாய் போற்றி.
அருள் காண்க.
அருங்காசுடனே காண்கவே.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம.
உடைய சிவனே போற்றி.
நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
தவம் கொண்டதொரு தாமரை பொன்முடிதன்னே
இடம் கொண்டு அடியார் குழுமி திரண்டு ஆட்ட
கொண்டதொரு பாம்பரை ஆற்றவனம்
இடம் கொண்டு இருந்தார் இடைமருது
சிவந்தரானாதாமே.
ஆலங்காடுரையும் செல்வதாமே.
ஆடின பிறகு திகழ ஆற்று ஆடும் சித்தம் அண்ணாமலையமல்லா போற்றி.
போற்றி போற்றி. அண்ணாரமுத கடலே போற்றி.
இடைவருதுரையும் என்றாய் போற்றி.
கலையிலிருந்து நம்மை கருத்தாய் போற்றி.
ஓம் நம சிவாய.
சிவாய நம
ஓம் நம சிவாய.
சிவாய நம
ஓம் நம சிவாய.
சிவாய நம.
ஆடிவாருங்கள் அண்ணல் பெருமையே.
ஆரறிவார் இந்த அகலமும் நீளமும்
நேரடியாக பெருஞ்சுடர் ஒன்றதின்
பேரறியாமல் விளம்பிருந்தேனே.
ஆரூர் அளந்த அரசே போற்றி.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
போற்றி.
எந்நாட்டவர்க்கும் நிறைவா போற்றி.
குவளை கண்ணி கூரன் காண்க.
அவளும் தானும் உடனே காண்க.
அருள் தரும் பேராயிரமுடைய பெருமான் மலரடிகள்
போற்றி போற்றி.
ஓம். வேற்றாகி காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி.
ஆய் போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி.
நெடிய விசும்பொடு கண்ணே போற்றி.
நீல அகலம் உடையாய் போற்றி.
அடியும் முடியும் இகலி போற்றி.
அங்கொன்று அறியாமே நின்றாய் போற்றி.
கொடியவன் கூற்றம் உதைத்தாய் போற்றி.
கோவிலா என் சிந்தை கொண்டாய் போற்றி.
கடிய உருமொடு மின்னே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி.
பாகம் பெண்ணொரு ஆனாய் போற்றி.
திருவேல் இறைவரு திருவடிகள்
போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம். எழுந்திருக்கக்கூடிய பெருத்தரன் என்பாம் தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
கற்பனை கடந்த ஜோதி கருணையே உருவமாகி
அற்புத கோல நீதி அருமறையும் சிரத்தின் மேலா
சிற்பர யோகமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று
பொற்புடன் நடம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி.
அருள் தரும் பேராய் நம்முடைய பெருமான் மலரடிகள் ஆரூரமர்ந்த அரசே போற்றி.
போற்றி போற்றி. சீரா திருவையாறா போற்றி.
கங்காளன் பூசும் கவசத்திருநீற்றை
மங்காமல் பூசி மகிழ்வீரே யாமாகில்
தங்கா வினைகளும் சாரும் சிவகதி
சிங்காரமாய் திருவடி சேர்வீரே.
கள்ளா பிழையும் கருதா பிழையும் கசிந்தொருகில்லா பிழையும் நினையா பிழையும் நினைந்தெழுத்தை சொல்லா பிழையும் துதியா.